அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆழ்மனதின் வழியாக தசாபுத்திகள் எப்படி செயல்பட்டு சம்பவங்கள் நடக்குது, அந்த சம்பவங்களை பாசிட்டிவாக நமக்கு சிறந்த ஒரு வாய்ப்பாக அமைச்சு சரியான முறையில் வாழ்க்கையை கொண்டு போகிறது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆழ்மனம், கர்மா, தசாபுத்தி, மேல்மனம் இதெல்லாம் எப்படி செயல்படுது அப்படிங்கிற ஒரு புரிதலை ஏற்படுத்த போகிறோம். ஓகே, இப்போ ஜாதகம் அப்படிங்கிறதே ஆழ்மனதில் இருக்கிற கர்மாவின் பிரதிபிம்பம் தான். முன்னாடி நடந்த, முன்ஜென்மத்தில் நடந்த, நம்ம முன்னோர்களோட வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், எண்ணங்கள், உணர்ச்சிகள், நிகழ்வுகள், பொருட்கள், இடங்கள், இது எல்லாத்தோட பதிவு தான் ஆழ்மனதில் இருக்கிற கர்மா. அந்த கர்மாவோட பிரதிபிம்பம் தான் நம்மளோட ஜாதகம். நம்ம ஆழ்மனதில் தான் நம்ம ஜாதகத்தோட மெயின் கோர் கண்டென்ட் இருக்கு. இப்போ இது எப்படி செயல்படும் அப்படின்னா, ஆழ்மனதில் நிறைய கண்டென்ட் இருக்கும். இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களோட எல்லா கண்டென்ட்டுமே ஆழ்மனதில் இருக்கும். சின்ன வயசுல நடந்தது, வேலையில நடந்தது, தொழிலில் நடந்தது, ஒரு டிராவலில் நடந்தது, ஒரு ஃபங்க்ஷனில் நடந்தது, அல்லது கணவன் மனைவிக்குள்ள நடந்தது, பர்சனலாக ரிலேஷன்ஷிப்பில் நடந்தது, அல்லது நண்பர்களுக்குள்ள நடந்ததுன்னு சொல்லி எல்லா கண்டென்ட்டுமே உங்களோட ஆழ்மனதுக்குள்ள இருக்கும். அது மேல் மனதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படும். அதைத்தான் ஜாதகத்தில் எப்படி நடக்குது அப்படிங்கிறத ஜோதிடர் கணிக்கிறாரு. அதை எப்படி சார் கணிக்கிறாரு அப்படின்னா, தசாபுத்தி. தசாபுத்தி அப்படிங்கிறது தான் உங்களோட மேல் மனது. பழைய வாழ்க்கையில பார்த்த, நடந்த, செஞ்ச, உணர்ந்த, நினைத்த நிறைய கண்டென்ட் உள்ள இருக்கும். ஆனா எது கரண்டா ஆக்டிவேட்ல இருக்கும் அப்படின்னா தசாபுத்தி அந்தரத்தோட நிகழ்வுகள், எண்ணங்கள், உணர்வுகள், உணர்ச்சிகள் தான் கரண்டா உங்களுக்கு தாட் ப்ராசஸ்ல வந்து நிற்கும். இப்போ ஒருத்தருக்கு 12ஆம் இடத்து தசாபுத்தி நடக்குதுன்னு வச்சுக்கலாம். அப்போ அவர் முன்ஜென்மத்துல நிறைய செலவு பண்ண, நிறைய முயற்சிகள் செஞ்ச, வெளியூர் வெளிநாடு போன, அல்லது மறைவான வாழ்க்கை வாழ்ந்த உணர்வு, உணர்ச்சி, அது சார்ந்த எண்ணங்கள் தான் இப்போ அவருக்கு வெளிப்படும். 12ஆம் இடத்து தசாபுத்தி நடக்கும்போது இந்த மாதிரியான எண்ணங்கள், இந்த மாதிரியான ஒரு வைப்ரேஷன், இந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் அவருக்குள்ள வெளிப்படும். அவர் வாழ்க்கையில நடந்த மற்ற விஷயங்கள் எதுவுமே அந்த நேரத்துல வெளிப்படாது. 12ஆம் இடம் தான் அதிகமாக வெளிப்படும். அப்போ தசாபுத்தி என்ன நடக்குதோ அதுதான் நம்மளோட மேல் மனதுல வெளிப்படுது அப்படிங்கிறது உறுதி. அப்போ இதை எப்படி சார் பாசிட்டிவா நடத்திக்கிறது அப்படின்னா இப்பதான் மெயினான விஷயத்துக்கே வர்றோம். அப்போ மேல் மனதின் அடிப்படையில, தசாபுத்தியின் அடிப்படையில நிகழ்வுகள் நடக்குது, நம்ம அதை சார்ந்து சிந்திக்கவும் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம சரியா எப்படி அணுகிறது, பாசிட்டிவா எப்படி கொண்டு போறது அப்படின்னா ஒரு 3 மெத்தட் இருக்கு, 3 படிநிலைகள் இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா, எந்த பாவத்தோட தசாபுத்தி நடக்குதோ அல்லது எந்த கிரகத்தோட தசாபுத்தி நடக்குதோ அது சார்ந்த சரியான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் யோசிங்க.
நியாயமான விஷயங்கள் என்ன, அறமான விஷயங்கள் என்ன, பொறுப்பான விஷயங்கள் என்ன, அன்பான விஷயங்கள் என்னங்கிறத யோசிச்சு பாருங்க. இப்போ 12ஆம் இடத்து தசாபுத்தி நடக்குது அப்படின்னா தேவைக்கு செலவு பண்ணணும். நம்மளோட அன்றாட அத்தியாவசிய தேவைக்கு செலவு பண்ணணும். கொஞ்சம் லக்ஸூரியஸ் லைஃபுக்கும் செலவு பண்ணணும். தேவையில்லாம சுக வாழ்க்கைக்கோ ஆடம்பரத்துக்கோ பெருமை புகழுக்கோ செலவு பண்ணக்கூடாது. அப்படி செலவு பண்ணீங்கன்னா அந்த 12ஆம் இடத்து தசை புத்தி உங்களுக்கு உங்க லைஃப்ல பண்ணாத நஷ்டத்தை, நீங்க பார்க்காத நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டு போயிடும். அப்போ எந்த தசாபுத்தி நடக்குதோ அது சார்ந்து நியாயம் என்ன, அறம் என்ன, பொறுப்பு என்ன, அன்பு என்ன அப்படிங்கிறத சரியான பாதையில திங்க் பண்ணணும். அது சார்ந்த கருத்துக்களை உங்க மனசுல விதைக்கணும். அது எந்த விதத்துல வேணாலும் நீங்க விதைச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு பாயிண்ட். அப்புறம் கொஞ்சம் தியானம், யோகா பயிற்சிகள் செய்யணும். அது மூச்சு பயிற்சியாக இருக்கலாம், வேற ஏதாவது தியான முறையாக இருக்கலாம், அல்லது யோகா முறையாக இருக்கலாம். எதில் வேணாலும் நீங்கள் ஈடுபடுங்க. அப்படி ஈடுபடும் போது என்ன நடக்கும் அப்படின்னா உங்களோட அந்த ரியாக்டிவ் மைண்டு காம் ஆகும், மெச்சூர்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணும். அந்த மெச்சூர்டு மைண்ட் என்ன பண்ணும்னா சரி எதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கும். இப்போ செவ்வாயோட தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அவரோட ரியாக்டிவ் மைண்ட் அதிகமாக செயல்பட்டு டக்குன்னு சண்டை போட்டுருவாரு. இதுவே ஒரு தியான பயிற்சி, ஒரு யோக பயிற்சி, ஒரு மூச்சு பயிற்சி செய்கிற நபராக இருந்தால் அவரோட வேகம் மட்டுப்படுத்தப்படும். வேகம் குறைவாக இருக்குன்னா அது சார்ந்த கருத்துக்களும் அவருக்குள்ள உருவாகும். சரி, சண்டை போட வேணாம், அதில் நியாயம் என்னன்னு பார்ப்போம் அப்படிங்கிற சரியான பாதைக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்போது பயிற்சிகள், யோக பயிற்சியோ மூச்சு பயிற்சியோ தியான பயிற்சியோ ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணணும். இது உங்கள் மேல் மனசை, ரியாக்டிவ் மைண்டை, அந்த மெச்சூர்டு மைண்டை பக்குவமாக கொண்டு போகிறதுக்கு பயன்படும். இது ஒன்று. அப்புறம் அந்தந்த சூழ்நிலைக்கு சரியான விஷயத்த பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம நல்லா வாழ்கிறதுக்கு, சரியான பணம் சம்பாதிக்கிறதுக்கு, சரியான உறவுகளோட வாழ்கிறதுக்கு எது சரியோ அந்த செயலை செய்யணும் அப்படிங்கிறது கம்பல்சரி. ஸோ முடிஞ்ச அளவு சரியான விஷயத்த செய்யணும் அப்படிங்கிறது தான் மூணாவது படிநிலை. எந்த அளவு செய்கிறீங்க, எந்த அளவு ரிசல்ட் வருது, எந்த அளவு நெகட்டிவ் நடக்குது, எந்த அளவு பாசிட்டிவ் வருது, அதெல்லாம் அப்புறம். ஆனால் நீங்கள் இந்த பாதையில் இருக்கீங்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம முன்னாடி சொன்ன மூன்று படிநிலை. ஒன்று கருத்து, கருத்து சார்ந்த எண்ணங்கள், அதை ப்ராப்பராக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மேல் மனசு, ரியாக்டிவ் மைண்ட் பக்காவாக செயல்பட ஆரம்பிக்கும். அதுக்கு ஒரு உந்துதலாக, அதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய வகையில் ஒரு தியான பயிற்சி, யோகா பயிற்சி, மூச்சு பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த கருத்தை, அது சார்ந்த எண்ணங்களை பக்குவப்படுத்துறதுக்கு இன்னும் அதிகமான வாய்ப்பு உண்டு. அதுக்கடுத்து எண்ணங்களும் சரியாக இருக்குது, பக்குவப்படுத்துறதுக்கான வாய்ப்பும் வந்துருச்சு. அப்போது செயலில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இறங்க ஆரம்பிச்சிடணும். சரியான செயல்களை செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த மூணும் சேரும்போது நீங்கள் சிறப்பான செயல்களை செய்வீங்க. ஒவ்வொரு பாவத்திலையும் இருக்கிற பாசிட்டிவான ரிசல்ட்டை செய்ய ஆரம்பிப்பீங்க, நெகட்டிவாக குறைச்சிருவீங்க. ஸோ இந்த பாதையில் இப்படியான செயல்முறையில் நீங்கள் இறங்கணும். இதுக்கு நீங்கள் எந்த வழிமுறைகளை வேணாலும் பயன்படுத்திக்கிங்க, எந்த குரு வேணாலும் பயன்படுத்திக்கிங்க, எந்த கிளாஸ் பயன்படுத்தினாலும் சரி, யாரோட அறிவுரையை கேட்டாலும் சரி, ஏதோ ஒன்று உங்களுக்கு எது கன்வீனியன்சிங்காக இருக்கோ அதை நீங்கள் பண்ணுங்கள். இப்படி பயணித்து நீங்கள் உங்கள் லைஃப்பை பாசிட்டிவாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் எப்படி செயல்படும், உங்கள் ஜாதகத்தில் வேலை, தொழில், பொருளாதாரம், வீடு, வண்டி வாகனம், பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படிங்கிற ஓவரால் ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அல்லது வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.